நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இதய நோயின் முதலிடம் இந்தியாவா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஆச்சரியப்பட்டு போக போகிறீங்க நீங்கள். உலகத்திலேயே இந்தியாவில் தாங்க இரத்த கொதிப்பு, சக்கரை நோய், மாரடைப்பு அதிகம் ஏற்படுகிறது. இந்தியாவில் மட்டும் வருஷத்துக்கு 1.7 கோடி பேர் மாரடைப்பால் இறந்து போகிறாங்க. இதை உலக சுகாதார நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவில் மட்டும் 20 வயசுலேருந்து 30 வயசு வரையும் உள்ள ஆண் பெண்கள் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 90 பேர் மாரடைப்பால் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாரடைப்பு அதிகமாக குளிர்காலத்தில் தான் 10லேருந்து 15% வருதுன்னு சொல்கிறாங்க. ஆய்வின்படி சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் தான் அதிகமான பேர் மாரடைப்பால் இறந்திருக்கிறாங்க, காலை 3 மணிலிருந்து 5 மணி வரையிலும். இந்த மாரடைப்பை தடுக்க என்னதாங்க வழி போது பெரும் பெரும் டாக்டர்ஸ்கள் சொல்கிறாங்க, உடல் பயிற்சி உடலுக்கு மிகவும் அவசியம், நடைப்பயிற்சி உடலுக்கு மிகவும் அவசியம். வாரத்துக்கு 3 தடவையாவது எக்ஸசைஸ் செய்ய சொல்கிறாங்க. வாரத்துக்கு 3 தடவையாவது உடல் பயிற்சி செய்யணும்னு சொல்கிறாங்க. நண்பர்களை, நம் உடல் உறுப்பின் மீது அக்கறை செலுத்த வேண்டும். ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தார்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுவோம். நண்பர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.